ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் முருகன் சொல்கிறேன், உன் திருச்செந்தூர் முருகன் சொல்கிறேன், பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்க்கையில் தரமான அற்புதங்களை கொண்டு வரப்போகிறது. நான் துணையாக இருக்கும்போது ஏன் வீணாக பயப்படுகிறாய், குழம்புகிறாய், குழப்பிக் கொண்டிருக்கிறாய், புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? நீ பேசுபவற்றை தவறாக புரிந்து கொள்பவரிடம் மௌனமாக இருந்துவிடு. தவறாக பேசுவதற்காகவே வாயை திறப்பவர்களிடம் விலகி இருந்துவிடு, சற்று விலகி இருந்துவிடு. நான் இருக்கிறேன் என்று முழுவதுமாக என்னை நம்புகின்றாய் தானே? அதற்கு பின்னும் உனக்கு ஏன் இந்த கலக்கம்? இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். என்னை வீழ்த்தி விடலாம் என உனக்கிருக்கும் நம்பிக்கையை விட வீழ்ந்தாலும் எழுந்து விடலாம் என எனக்கிருக்கும் நம்பிக்கை அதிகம். முயற்சி செய்துதான் பாரேன். நிச்சயமாக என் பிள்ளைக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கும். நீ யாருக்கும் ஓடி உதவி செய்ய வேண்டும் என்பது கட்டாயமே இல்லை. உன் எதிரிகளுக்கு சொல், உன் துரோகிகளுக்கு சொல். யார் ஒருவருக்கும் நீ கெடுதல் செய்யாமல் வாழ்ந்தாலே போதும், உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று. ஏன்னா நீ வாழும் வாழ்க்கையை பார்த்து பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லவில்லை, நீ வாழும் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் செல்வமே, உனது கவலைகள், குறைகள், பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த முருகனிடம் மட்டும் கூறு. அது உனக்கு நல்ல தீர்ப்பையும் மருந்தையும் கொடுக்கும். ஒருபோதும் இவைகளை மனிதர்களிடம் கூறிவிடாதே, அது உனக்கு நோயாகவும் வாழ்க்கையின் அழிவாகவும் ஆகிவிடும். உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. எவனையும் வெற்று காகிதம் என மட்டும் நினைத்து விடாதே. ஒரு நாள் அவன் பட்டமாக பறப்பான், நீயும் அண்ணாந்துதான் பார்க்கணும். கவனமாக இரு. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் முருகன் என்ற சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வராதே வினை. நான் சொல்லும் அர்த்தம் புரிகிறது தானே? நீ நீயாக இரு, கடந்து போ. முடிஞ்சா கண்டு காம போ. ஆனா உடஞ்சு மட்டும் போகாதே யாருக்காகவும். நீ என்னவோ உனக்குத்தான் பல பிரச்சனைகள் வருகிறது என்கிறாய், என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று ஒருபோதும் கூறாது. ஏன்னா அவ்வாறு கூறும்போது கவலையும் பயமும் நிச்சயமாக உன்னை கவ்விக்கொள்ளும், ஆட்கொள்ளும். கட்டாயமாக மிகப்பெரிய சவால் ஒன்றினை சந்தித்து கொண்டே இருக்கிறேன் என்று நீயே சொல்லிப்பார்.
சவால் விட்டு சொல்கிறேன் என்று நீயே நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல்லிப்பார். உனக்கு தைரியம் தானாக வந்துவிடும், தன்னம்பிக்கை தானாக கூடிவிடும். யார் ஒருவரும் உழைப்பு இல்லாமல் தன்னை மறு உருவாக்கம் செய்து கொள்ள முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் உழைப்புவதற்கு முன்பு வெறும் கற்கள் போலவும் கடின உழைப்பிற்கு பிறகு தன்னை தானே செதுக்கிக் கொள்வதில் அனுபவம் மிக்க சிற்பியாக இருக்கிறார்கள். எனவே தன்னை விட்டு எல்லாம் போய்விட்டது என்று சோர்ந்து அடைந்து விடக்கூடாது. எந்தவித பிரச்சனையானாலும் வெல்ல முடியாத மன வலிமை உன்னிடம் இருக்கிறது. அதை மூலதனமாக வச்சுக்கிட்டு நீ உழைச்சேனா நிச்சயம் உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. பரவாயில்லை, எத்தனை கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம், உன்னை விட எனக்கு பணம் ஒன்றும் பெருசு இல்லைன்னு சொல்கிற அன்புதான் உன் வாழும் வாழ்க்கைக்கு அழகு தங்கமி. அப்படிப்பட்டவர்கள் உன்னிடம் சுற்றி இருக்கிறார்களா? யோசிச்சுப்பார், யோசிச்சுப்பார். என் தங்கமே, குருடனாக இருப்பதை விட மோசமான விஷயம் கண்ணிருந்தும் குருடனாக இருப்பது. நீ மட்டும் இந்த தவறை செய்து விடாதே. உன்னை சுற்றி உன் உறவுகள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். எல்லோரிடமும் காலத்தை சொல்லும் கடிகாரம் உள்ளது. சில கடிகாரங்கள் பின்னோக்கி செல்லும், அதற்கு பெயர்தான் ஞாபகம். சில கடிகாரங்கள் முன்னோக்கி செல்லும், அதற்கு பெயர்தான் கனவுகள். ஒரு வீடு எத்தனை பெருசு என்பது முக்கியமல்ல, அந்த வீட்டில் எத்தனை சந்தோஷம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். எல்லோரும் தவறுகள் தான் வெற்றிக்கு முதல் படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த தவறை திருத்திக் கொள்வதே வெற்றிக்கு முதல் படி. சாதாரண மனிதர்களை நினைப்பது வாழ்க்கையில் இருப்பது இரண்டு தான், ஒன்று வெற்றி, மற்றொன்று தோல்வி. வெற்றி பெற்றவர்களுக்கு தெரியும் பல தோல்விகளுக்கு பிறகு கிடைப்பது வெற்றி என்று. உன் இலக்கிலிருந்து கண்களை எடுக்கவே எடுக்காதே. தோல்வி என்ற எண்ணத்தை விட பயம்தான் எத்தனையோ கனவுகளை கொன்று போட்டு கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விலகிய உறவை பற்றி கவலைப்படுகிறாயா? வாழ்க்கையில் நீ இருக்கவே போகிறதுங்கிறது நல்லது தானே. அவர்களோடு நீ இருக்கவே போகிறதில்லைங்கிறது நல்லது தானே. அவர்களுடைய உண்மையான முகம் தெரிய வந்து விட்டது உனக்கு. பின் என்ன நன்மை தானே உனக்கு? கலங்காதே. கெட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து மீண்டு வந்துவிட்டாய் என்று சந்தோஷப்பட்டுக்கோ. நல்ல வேளை மோசமானவர்களிடமிருந்து தக்க சமயத்தில் விலகிவிட்டோம் என்று உன்னுடைய அடுத்த இலக்கை நோக்கி சென்று நகன்று கொண்டே இரு. உன்னை போன்ற நல்ல உள்ளத்தை இழந்துட்டோங்கிற வருத்தத்தை நான் அவர்களுக்கு உணரச் செய்து விடுவேன்.
திருச்செந்தூர் முருகன் சும்மா விட்டு விடுவேனா? எனவே உனக்கு தீங்கு செய்தவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ சென்றுகிட்டே இரு. தடங்கள் இல்லாமல் வெற்றி பெற்று விடுவாய். உனக்கு வேதனை சோதனை அதிகமாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் நல்லது நடக்கப் போகிறது, அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறதுன்னு தான் அர்த்தம். தீமை செய்தவர்களை பார்த்து கோபப்படக்கூடாது. அப்படி கோபப்பட்டால் எப்போதுமே கோபப்பட்டு கொண்டே இருக்க வேணும். பழிக்கு பழி வாங்கக்கூடாது. மன்னித்து விட்டுவிடு. உன்னுடைய பெருந்தன்மை அங்குதான் இருக்குது. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் காரணம் கொண்டு கவலை கொள்ளாதே. உன் திருச்செந்தூர் முருகன் இருக்க பயமேன் உனக்கு? கலங்கிக் கொண்டு இருக்காமல் இந்த முருகனை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. என் கண்களை உற்றுப்பார், அனைத்தும் புரிந்து கொள்வாய். உன்னை விழ வைக்கவா என்னிடம் வரவழைத்தேன்? நல்ல நேரம் என்று தொடங்கியுள்ளது என்ற அருமையான நாள், அற்புதமான நாள். உன் கவலைகள் எல்லாம் சுவிட தெரியாமல் போகப் போகிறது வந்த வழியிலேயே. இதனை பெற்றுக்கொண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையை துவங்கு. என் அருளை முழுவதுமாக பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை துவங்கு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரியணுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டது மாற்றமே தராதது. நன்றாக இருப்பாய், கவலையே படாதே. நீ எப்படி என் மீது அன்பு செலுத்துகிறாய், எப்படி என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாய் என்பதை நினைத்தாலே மெய் சிலிர்க்க வைக்கிறதே. இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருக்கும் உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. என் மீது இருக்கும் நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.